வணக்கம் Tamil நண்பர்களே, Tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சீரியல் நடிகை லாவண்யா அவங்கள நல்லாவே தெரியும். இவங்க சீரியல் மட்டும் இல்லாமல் சினிமாவிலையும் பல திரைப்படங்களை நடிச்சிருக்காங்க. இப்போது கரண்ட்டாக அருவி சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. இவங்க தன்னோட 43வது வயதில் தான் பிரசன்னான்றவங்களோட திருமணம் செஞ்சுருக்காங்க. சோசியல் மீடியாவில் பலருமே இந்த வயதில் இவங்க திருமணம் செஞ்சுருக்காங்களேன்னு சொல்லி கேலியும் விமர்சனமும் பண்ணிட்டு வந்தாங்க. இந்த நிலையில் அவங்களே இப்போது அதுக்கு விளக்கமும் கொடுத்துருக்காங்க. லாவண்யா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, 43 வயதில் எனக்கு திருமணம் ஆனது உண்மைதான். ஆனால் எனக்கு இந்த வயதில் திருமணம் ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் என்னோடய குடும்பத்தை நான் தான் பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலையில் இருந்தேன். வருமானமும் குறைவாக இருந்ததுனால குடும்பத்தை பார்த்துக்கிறதுலே நேரம் சரியாக போச்சு. இப்போதான் என்னோட துணைவர் பிரசன்னா அவர்கள் எனக்கு ரொம்பவும் சப்போர்ட்டிவாகவும் இருக்கார். சீரியலில் நடி நான் பார்த்துக்கிறேன்னு ரொம்ப சப்போர்ட்டாகவும் இருந்து வராரு. அதனால தான் இப்போது திருமணம் செஞ்சுக்கிட்டேன்னு சொல்லி ரொம்பவும் போல்டாகவும் அவங்க பதிவிட்டிருக்காங்க. லாவண்யா பிரசன்னா ஜோடிக்கு Tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களையுமே நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். சீரியல் நடிகை லாவண்யா அவங்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காம கீழே கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.